கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை எறையூர் புனித சார்லஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக எறையூர் பங்குத்தந்தை பால்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் குடிலை ஆசிர்வதித்து இவ்வுலகில் அமைதி, அன்பு, சகோதரத்துவம் பரவ வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். கல்லூரியின் இல்லத் தலைவி அருட்சகோதரி ஃபாத்திமா ராணி கலந்து கொண்டு கிறிஸ்துமஸின் முக்கியத்துவம் குறித்து உரையாற்றினார். இவ்விழாவில் மாணவ மாணவிகள் இயேசு கிறிஸ்துவர் பாடல்கள் பாடியும் நடனமாடியும் சிறப்பித்தனர்.
இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர் என்ற நிலையில் அவர் ஆடம்பரமாய் அரண்மனையில் பிறக்காமல்
அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு குறித்து காட்சிப்படுத்தினர். இதனையடுத்து உலக மாணவர் தினத்தை முன்னிட்டு doctor A P J Abdul Kalam ஐயாவின் நினைவை போற்றும் விதமாக Kalam two K twenty three என்ற தலைப்பில் கள்ளக்குறிச்சி நியூ கேவிஎம் தங்க மாளிகை நடத்திய கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசு பெற்ற அபிராமி மூன்றாம் ஆண்டு வேதியியல் துறை மாணவிக்கு ஒரு கிராம் தங்க காசும், இரண்டாம் பரிசு பெற்ற செல்வமதி முதலாம் ஆண்டு ஆங்கிலத்துறை மாணவிக்கு எழுநூற்று ஐம்பது மில்லி கிராம் தங்க காசும், மூன்றாம் பரிசு பெற்ற ஸ்னேகா மூன்றாம் ஆண்டு தமிழ்துறை மாணவிக்கு ஐநூறு மில்லிகிராம் தங்க காசும் பரிசாக நியூ கேவிஎம் தங்க மாளிகையின் பொது மேலாளர் ரிஸ்வான் பாட்சா வழங்கினார். மேலும் இக்கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு ஆறுதல் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதில் ஐயப்பா பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வர் கமல் பாட்ஷா மற்றும் கடையாறு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள் ஜோதி, எஸ்ஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன் தலைவர் குமரவேல், கல்லூரியின் முதல்வர் முனைவர் வில்லியம் சுரேஷ்குமார், துணை முதல்வர் அருட்சகோதரி சிந்தியா ராபின்சன் அவர்களும் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.